திருச்சிற்றம்பலம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சுப்பிரமணிய வியாசத்திலிருந்து ஒரு பகுதி. சீடனின் கேள்வி: சாமி என்பதற்கு அர்த்தம் என்ன? குருவின் பதில்: சுவாமி என்னும் வடமொழி தென்மொழியில் சாமி என விகாரப்பட்டது. சுவாமி என்றும் சொல்லப்படும். ஸ்வம் என்பது சம்பத்து. அதனை உடையான் சுவாமி எனவாம். அந்த சம்பத்து பரம சம்பத்து ஆகலின் ஆன்மகோடிகட்கு அதனை அருளால் அருள் பரமகுரு என்று பொருள்படுத்தப்படும். அதனால் ஆசான் என்னும் நாமப்பொருளையும் பொருந்தும். வேதத்தில் வெளிப்படும் ஆன்ம குகையில் இருத்தலில் குகன் என்னும் பெயர் குமாரன் ஒருவனுக்கே வழங்கப்படுதல் போல இந்த சாமி என்னும் பெயரும் அவன் ஒருவனுக்கே வழங்கப்படுவதாயிற்று. அதனாலன்றோ சரவணபவன் இருக்கும் சயிலம் சாமிமலை என்று விளங்குகின்றது. ஆகலின் மகேசுரன் அடியாரை மாகேசுரன் என்று சொல்லுமாற்றாற்போல் சாமியின் அடியாரை சாமிகள் எனச் சொல்லும் மரபே. இதனை ஏனையோர்க்குச் சொல்லுவதும் யாதொரு பெயரொடு புனைவதும் சிறப்பு உண்டாக்கும் பொருட்டே ஆகும். திருச்சிற்றம்பலம்.